போகிறக்காக வந்தோம். போகிற வழியில் ஒரு அழகான காட்சி கிடச்சிச்சிங்க. ஒரு ஆண் மயில் பெண் மயிலை கவர்றதுக்காண்டி எவ்வளோ அழகாக தன்னுடைய தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருக்காருங்க. இது எங்கள் வீட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும். இந்த தோட்டத்துக்குள்ளே நிற்கார். எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? பெண் மயிலாம் அங்கிட்டு நிற்காருங்க. இந்த மாதிரி சூப்பரான மூமெண்ட் கிடச்சிருக்கு அழகாக. வேறு லெவல் சீனில் சவுண்டு, அந்த மயில் கொடுக்குற சவுண்டு தாங்க எப்படி இருக்குது? தோகை விரிக்கிற சவுண்டை பற்றில இவ்வளோ ஒரு அழகான காட்சி நமக்கு கிடைக்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க.